இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்று துவா செய்தவனாக எனது வரவேற்புரையை துவங்குகின்றேன். நிறையுடைய வாழ்வளித்து நெடுநலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
வேணுமா? கேட்கறது.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணையற்ற மாபெரும் கருணையினால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தாலும் நமது ஜாமிஆ மிஸ்பாஹுல்ஹுதா அரபிக் கல்லூரியின் நூத்தி பதிமூணாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்விழாவிற்கு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வருகை தர இயலாத எனது பாசத்திற்குரிய சகோதரர் நமது ஜாமியாவின் தலைவர் அல்ஹாஜ் சி எஸ் ஆர் முகமது ஃபாரூக் அவர்களே, இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எனது பாசத்திற்குரிய சகோதரர் நமது ஜாமியாவின் துணைத் தலைவர் எம் ரஹமத்துல்லா அவர்களே, முன்னிலை வகிக்கும் ஜாமியாவின் பொருளாளர் ஏ நூருல் ஹமீது அவர்களே, துணை செயலாளர்கள் ஏ முகமது யூசுப் அம்னன் அவர்களே, எம் பாபு என்ற மஹபூப் அலி அவர்களே, ஏ ஜாகிர் ஹுசைன் அவர்களே மற்றும் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜிதின் முத்தவல்லி நாட்டாமை பஞ்சாயத்தார்களே, நீடூர் ஜாமியா மஸ்ஜிதின் முத்தவல்லி நாட்டாமை பஞ்சாயத்தார்களே, பாவாநகர் ஜாமியா மஸ்ஜிதின் முத்தவல்லி நாட்டாமை பஞ்சாயத்தார்களே, நமது ஊர் ஏஎல்ஐ சங்கம், எம்கேஎஸ் சங்கம், ஏஎன்ஐ சங்கத்தின் நிர்வாகத்தினர் மற்றும் உறுப்பினர்களே, இந்த விழாவிற்கு சனது வழங்கி ஆசியுரை அளிக்க வந்திருக்கும் ஜாமியாவின் முன்னாள் முதல்வர் அல் ஹாஃபில் அல் ஹாஜ் எம் எஸ் அப்துல் சலாம் ஆலிம் ரஹ்மானி ஹஜ்ரத் அவர்களே, சிறப்புரையாற்ற எங்களது அழைப்பை ஏற்று வந்துள்ள தொழிலதிபர் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் கே நவாஸ்கனி எம்பி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று பல வேலைகள் இருந்தாலும் நமது ஜாமியாவின் நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று இன்று கேரளாவில் அகமது எம்பி அவர்களின் நிகழ்ச்சியை ரத்து செய்து வந்து எங்களது விழாவில் கலந்து கொண்டமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது ஜாமியாவிற்கு வக்போர்டு சேர்மனாக இருந்தவர்கள் பாசத்திற்குரிய லத்தீஃப் அண்ணன் முதல் நாகூர் ஹனீஃபா அண்ணன், கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள், ஹைதர் அலி அவர்கள், அப்துல் ரஹ்மான் அவர்கள் எல்லோரும் இங்கு விஜயம் செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இப்பொழுது இன்று நமது நவாஸ்கனி எம்பி அவர்கள் வந்திருப்பது இந்த ஜாமியாவிற்கு மிகவும் சிறப்பானதாக அமைந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். மேலும் மேலும் ஜாமியாவின் முதல்வர் மௌலவி அல்ஹாஜ் ஏ முகமது இஸ்மாயில் பாஜில் பாக்கவி ஹஜரத் அவர்களே மற்றும் உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் முதல்வர் அல்ஹாஜ் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களே, இன்னும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜாமியாவின் பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் இமாம்கள் அவர்களே, வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இன்னும் நமது ஜாமியாவுடைய பேராசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவளித்த நீடூர் நெய்வாசல் பாவா நகர் தாய்மார்களே, விருந்து கொடுத்த நல் உள்ளங்களே, நமது ஜாமியாவில் பட்டம் பெறக்கூடிய இன்னும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்களே, உறவினர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் ஜாமியாவின் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் விழா குழுவினர்கள், இந்த விழாவிற்காக நன்கொடை வழங்கிய நல் உள்ளங்கள், அதை வசூல் செய்ய உதவி செய்து அனைத்து வேலைகளும் ஈடுபட்டு விழா சிறக்க ஒத்துழைப்பு நல்கிய ஜாமியாவின் துணைத் தலைவர் எம் ரஹ்மத்துல்லா அவர்களே, ஜாமியாவின் பொருளாளர் நூருல் ஹமீத் அவர்களே, ஜாமியாவின் உதவி செயலாளர்கள் எம் பாபு என்ற மஹபூப் அலி அவர்களே, ஏ ஜாகிர் ஹுசைன் அவர்களே, இன்னும் செயற்குழு உறுப்பினர்கள் A Abu Talha, S Wadood, M A P R Nawaz, K R F Yasar, A Abdul Rauf, P Afsar Rahman, S A Ansari, K Sadakathullah, A M Iqbal, J Iqbal, Hidayatullah, நீடூரை சார்ந்த ஹிதாயத்துல்லா அண்ணன், ஹாஜா அண்ணன், எம் அன்சாரி, அமானுல்லா அவர்கள் மற்றும் சஃபி, ஜாபீர், ஃபைஜூர், ஃபைசல், சல்மான், செல்லப்பா என்ற ஹாஜா சலீம், ரியாஜ், எலக்ட்ரிஷியன் அஜ்ஹர், கேமரா சாகுல் சகோதரர்கள் அனைவர்களும் மிக மிக எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த விழா மிக மிக சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தந்தார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
புருணை வாழ் நண்பர்கள் வெகு நாட்களாக நம் மதரசாவிற்கு அங்கிருந்து நன்கொடை வழி வசூலித்து நமது ஜாமியாவுக்கு உறுதுணையாக இருந்து வந்து வருகின்றார்கள். இவ்வருடம் அதிகமாக வசூல் செய்து தந்துள்ளார்கள். அதற்கு மிகவும் துணையாக இருந்து வரும் நீடூர் ஜுபைர் அண்ணன் அவர்கள், உபைத்துல்லா அவர்கள், ரஹமத்துல்லா அவர்கள், ரஃபி அகமது அவர்கள், மருகும் சைபுல்லா மகனார்கள், முகமது ஜமீல் ஆகியோருக்கு ஜாமியாவின் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாரி வழங்கிய வள்ள பெருமக்கள், மயிலாடுதுறை வணிக பெருமக்கள் மற்றும் அனைவருக்கும் எங்களின் அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது பாணி ஹஜரத் அவர்கள் தொடங்கிய இந்த மதரசாவை நம் முன்னோர்கள் கட்டி காத்தது போல் பின்வரும் காலங்களில் வரக்கூடிய நிர்வாகிகள், நம் ஊர் மக்கள் அனைவரும் கட்டி காத்து காத்திடவும், மேலும் நமது ஜாமியா மென்மேலும் கியாமத் நாள் வரை சீரும் சிறப்போடும் நடக்க அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் வரும் கல்வியாண்டில் நமது ஜாமியாவில் உலக கல்விக்கான ஆயத்தங்கள் முயற்சி செய்யப்பட்டு வருகின்றன. உயர்நிலை மற்றும் மேல்நிலை இன்னும் பிஏ, பிஎஸ்சி, பிகாமின் பட்டப்படிப்புக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவிப்படுத்திக் கொள்கின்றோம். தங்களது பிள்ளைகளை நமது ஜாமியாவில் சேர்த்து ஈருலக கல்வியை கற்று இம்மையிலும் மறுமையிலும் பயனடைய அன்புடன் அழைக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் நினைக்கும் காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நல்லருள் செய்ய என்றும் துவா செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.